அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியம் வழங்குவது குறித்து முக்கியமான மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு ஆண்டும் பணவீக்கத்தால் விலைவாசி உயர்கிறது. எனவே விலைவாசி உயர்வை சமாளிப்பதற்காக அரசு ஊழியர்களுக்கு அகவலைப்படி உயர்வு வழங்கப்படுகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி ஜூன் மற்றும் ஜூலை டிசம்பர் என அரையாண்டுக்கு ஒருமுறை அகவலைப்படி உயர்த்தப்படும். இந்த நிலையில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக அரசிடம் வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர். குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டு வருகிறார்கள். இந்த சூழலில் அகவலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு வெளியாக இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த முறை அகவலைப்படி வழக்கத்தை விட அதிகமாக உயர்த்தப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஓய்வூதியத்தை உயர்த்தி முதல்வர் ஸ்டாலின் இன்று சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். மருத்துவ படியையும் அதிகரித்து முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது குறித்து வெளியான அறிவிப்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் முப்பதாயிரம் ரூபாயில் இருந்து முப்பத்தாறாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படுகிறது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களின் குடும்ப ஓய்வூதியம் பதினைந்து ஆயிரம் ரூபாயில் இருந்து பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் ஒன்று ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அதன்படி தற்போது வழங்கப்பட்டு வரக்கூடிய முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கான குடும்ப ஓய்வூதியத்தை பொறுத்தவரையில் மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் என்பது மாதம் ஒன்றுக்கு பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். முன்னாள் சட்டமன்ற பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர்களுக்கு தற்போது ஆண்டொன்றிற்கு வழங்கப்பட்டு வரும் மருத்துவப்படி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் என்பது ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். ஏற்கனவே இந்த ஆண்டின் மருத்துவப்படி தொகை வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் இதற்கான விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டு பின்னர் வழங்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் நிலுவையில் உள்ள அகவிலைப்படி உயர்வு அரியர் தொகையை வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்து உள்ளது. நான்கு நாட்களில் இந்த அரியர் தொகை வங்கி கணக்குகளில் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மே மாதம் வழங்கப்பட உள்ள சம்பளத்தில் இந்த அரியர் பணம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.